Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேரளாவே ஒட்டுமொத்த கேரளாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 23 வயசு பையனை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அவ்வளோ பரபரப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலா ஒரு குடும்பத்தையே ஒரே ஒரு பையன் 23 வயசு பையன் வந்து பாத்தீங்கன்னா கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னா நம்பவே முடியல. எதனால, ஏன் அந்த பையன் அப்படி செஞ்சான், எல்லாமே நம்ம விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். பிப்ரவரி 24ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா போன மாசம் தான் சொல்றேன் நானு. கேரளால இருக்கிற திருவனந்தபுரத்துல இருந்து ஹாஃப் அன் அவர் போனீங்க அப்படின்னா விஞ்ஞானமேடு, அங்க இருக்கிற காவல் நிலையத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பையன் வந்து அஃபான் அப்படின்ற பையன், 23 வயசு பையன், பிஎஸ்சி படிச்சிருக்கான். அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுத்தியை எடுத்துட்டு போயிட்டு ஆக்சுவலா அங்க நின்றுட்டு இருக்கான். போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் கொலை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலா போலீஸ்க்கு எல்லாருக்குமே வந்து இதை நம்பவே முடியல. சும்மா ஃபன் பண்றான் போல, அவன் ஒரு மனநல பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி சொல்றான் போல அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போலீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவனுடைய தோற்றத்தையே பார்க்கும்போது கொஞ்சம் அப்படிதான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீரியஸா இந்த பையன் எல்லாரையுமே நான் இந்த மாதிரி 3 இடத்துக்கு போய் எங்க அம்மா, அதுக்கு அடுத்து தம்பி, காதலி, பெரியப்பா, சித்தி, அதுக்கப்புறம் பாட்டி, 90 வயசு உள்ள பாட்டி, இவங்க 6 பேரையுமே நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைறான். அது மட்டும் இல்லாம நானுமே வந்து எலி பேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு தான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஆஜராகிறான். அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் ஒரு பயம் இருக்கும்ல, ஒரு மாதிரி என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிதான். சரி ஃபர்ஸ்ட் இவனை வந்து எலி பேஸ்ட் சாப்பிட்டு இருக்கேன் அப்படின்றான், ஃபர்ஸ்ட் இவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனமே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. இப்போ அவனுடைய உடல்நிலை வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு தேறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவன் சொன்ன அந்த 3 இடத்துக்குமே போய் பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எதனால இதெல்லாம் செய்யறான் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் அவங்க ஃபேமிலியோட ஹிஸ்டரியை நம்ம பார்த்துடலாம். அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா ரஹீம். அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா சவுதி அரேபியால இந்த கார் உதிரி பாகங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து சேல் பண்ற ஒரு நிறுவனத்தில் அவர் வந்து ஒரு ஆக்சுவலா என்ன ஓன் பிசினஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இந்த பையனுமே வந்து அஃபான் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு 6 மாசம் அங்க வந்து வேலை செஞ்சதாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொரோனா எல்லாம் வந்துட்டு இருக்கு, சரி நீ வீட்டை போய் கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பின மாதிரியும் அவங்க அப்பா சொல்றதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் அவங்க அப்பாக்கே அடங்காம எந்த வேலையுமே செய்யாம, அதனாலதான் அந்த 6 மாசத்துலயே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னு ரெண்டு பக்கமாவும் சொல்றாங்க. அது எது உண்மைன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சா உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்க அம்மா பேர் வந்து பாத்தீங்கன்னா ஷமி. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 47 வயசு ஆகுது. அவங்க தம்பியோட பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்சான், 14 வயசு ஆகுது. அவங்க காதலி பாட்டி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பாட்டி வந்து சல்மாவி, லத்தீப் வந்து அவங்க பெரியப்பா, ஷாதிதா வந்து அவங்க பெரியம்மா. 58 வயசு அவங்க பெரியப்பாக்கு, 54 வயசு அவங்க பெரியம்மாக்கு. பாட்டி வந்து பாத்தீங்கன்னா சல்மாவிக்கு வந்து 90 வயசு ஆகுது. 14 வயசு இருக்கிற அந்த ஹப்சான் அவனையுமே கொலை பண்ணியிருக்கான். அது சொல்றதுக்கே எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படி இருக்கு. இது மட்டும் இல்லாம சம்பந்தமே இல்லாம அவங்களுடைய லவர் 19 வயசு ஆகுது, டிகிரி படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து பசனா வந்து பாத்தீங்க அப்படின்னா 19 வயசு ஆகுது. இதெல்லாம் எதனால? ஏன்னா ஃபேமிலி ஹிஸ்டரி தெரிஞ்சாதான் அதுக்கடுத்து நான் ஒவ்வொன்றா சொல்லும் போது உங்களுக்கு தெரியும். அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஃபைனான்சியலா ரொம்ப டைட்டா இருக்கான். அதனாலதான் அந்த அந்த என்ன சொல்றது, அந்த அழுத்தம் வந்து அவனை அந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க லவருக்கு வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்கான். அதனால வந்து நிறைய கடன் பட்டிருக்கான். அதனால மத்தவங்களை கடன் வாங்கி கடன் வாங்கி அந்த மாதிரியும் செய்திருக்கான். இன்னொரு பக்கம் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் பிசினஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா கடன் எல்லாருக்கையிலையும் பைசா வாங்க ஆரம்பிச்சிருக்கான். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் கடனே இருக்குங்களாம். இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா ரஹீம்க்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியாதாம். அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த லாக்டவுன் பீரியட்ல இருந்து பிசினஸ் அந்த அளவுக்கு இல்லாததுனால வீட்டுக்கே பணம் அனுப்பிக்கவே இல்லாம இருந்திருக்காங்க. ஆக்சுவலா அவங்க அம்மாவும் வந்து இது தொடர்பா இந்த இவ்வளவு கடன் இருக்கு அப்படின்றதே அவங்க அப்பாவுக்குமே தெரிவிக்கல. அவங்க அப்பாவும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கும் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதனாலதான் நான் காசு அனுப்ப முடியல என்னால அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுமே எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணவே இல்லை. ஆனா இந்த பையன் வந்து இந்த கடன் எல்லாமே இவனுடைய தலையில பாரமா இருக்கிற மாதிரி ஃபுல்லா அந்த பெயின் வந்து பாத்தீங்கன்னா அதுதான், அதனாலதான் இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா கிட்ட வந்து பாத்தீங்கன்னா போய் காசு கேக்குறான். இல்லடா இருக்கிற எல்லா காசுமே கொடுத்துட்டனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கழுத்தை நெரிச்சு கொல்றது, சுத்தியால அடிச்சு இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கான். அவங்க அம்மா ரத்த வெள்ளத்துல மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. அவங்க தம்பி ஸ்கூல்ல இருந்து வர்றாங்க. ஏன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் கூட அப்படியே தெரியுது. அந்த ஸ்கூல் யூனிஃபார்மோடயே வந்து பாத்தீங்கன்னா அவன் கொலை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அவங்க லவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடைசியா அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க லவரையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா சுத்தியால அடிச்சு கொன்னு இருக்கான். இது எப்படி சொல்றதுனே தெரியல, அந்த அளவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க. ஒரு மணி 1, 1:30 மணிக்கு அந்த ரேஞ்சில வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாட்டியுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாட்டிக்கு 11 பசங்களாம். அந்த 11 பசங்கள்ல 11வது பையனுடைய பையன்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அஃபான் அப்படின்ற 23 வயசு பையன். இந்த அஃபானை முழுமையா வந்து அவங்க பாட்டி தாங்க வளர்த்திருக்காங்க. ஏன்னா கடைசி பையனுடைய பேரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செல்லமா வளர்த்திருக்காங்க. அவனும் வந்து பாத்தீங்கன்னா அஃபான் வந்து பாத்தீங்கன்னா காசு கேட்டிருக்கான். இந்த மாதிரி வந்து எனக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, என் கையில எங்கடா இருக்கு காசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அங்க கழுத்துல வந்து பாத்தீங்கன்னா செயின் போட்டு இருந்திருக்காங்க, தங்க செயின் வந்து பாத்தீங்கன்னா அதை கழட்டிட்டு இருக்கான். கழட்டிட்டு அடக்கடையில வித்திருக்கான் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில வந்து பாத்தீங்க அப்படின்னா. அந்த பாட்டியுமே கொன்னுட்டான். சல்மாவி வந்து பாத்தீங்கன்னா 90 வயசு இருக்கிற பாட்டி. யோசித்து பாருங்க, அது எப்படி சொல்றதுனே தெரியல, எப்படி அவனுக்கு அந்த மனசு வந்துச்சு. குடும்பத்துல இருக்கிற அதுவும் ஆசைசா வளர்த்த அந்த பாட்டி, அந்த முகம் கூடவா அவங்களுக்கு அந்த இதுல வரல அப்படின்னு எனக்கு என்ன சொல்றதுனே புரியல, அப்படி இருக்கு. ஏன்னா பெத்து வளர்த்து, ஏன்னா பாட்டியெல்லாம் ஒரு அப்பாவை பெத்த பாட்டி இல்லைங்களா, இன்னும் ரொம்ப பேரன் மேலாம் ரொம்ப ஆசை, ரொம்ப ஆசையா ரொம்ப வளர்ப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்களுடைய பையனை வளர்க்குற அந்த ஸ்டேஜ் தானே பேரனை வளர்க்கும் போது. அந்த மாதிரி சல்மாவி வந்து பாத்தீங்கன்னா இவங்க பேரனை முழுக்க முழுக்க வளர்த்தது இவங்க தானா. அவங்க பாட்டியும் கொன்னுட்டான். அதுக்கப்புறம் அவங்க பெரியப்பாவை, அப்புறம் அவங்க சித்தி ரெண்டு பேரையுமே வந்து பாத்தீங்கன்னா ஷாதிதா அதுக்கப்புறம் லத்தீம் ரெண்டு பேரையுமே வந்து பாத்தீங்கன்னா பணம் கேட்டு டார்ச்சர் பண்ணி அவங்க கொடுக்காதனால அவங்களையுமே கொன்னுட்டான். கடைசியா வந்து காதலிய கூட்டிட்டு அதே அவங்க வீட்டுக்கே வந்து கொடூரமா கொலை பண்ணி எல்லாரையுமே 6 பேர் கிட்டத்தட்ட சாவடிச்சுட்டு இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இந்த மாதிரி நான் தான் சாவடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டான். ஆனா போலீஸ்க்கு வந்து ஒரு பெரிய ட்விஸ்டே என்ன அப்படின்னா, அவன் சொன்ன அந்த 3 இடத்துக்குமே போய் பார்த்த உடனே தான் தெரியுது, ரத்த வெள்ளத்துல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்றது சடலமா இருக்காங்க. என்னன்னா அவங்க அம்மா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்துற அந்த ஸ்டேஜ்ல மூச்சு இருந்திருக்கு. அவங்க இப்ப வந்து தீவிர சிகிச்சையில தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. அவங்க அம்மா வந்து எந்த ஒரு உண்மையுமே ஆக்சுவலா இத்தனைக்கும் அவங்க அம்மா வந்து ஒரு கேன்சர் பேஷண்டாங்க. இத்தனைக்கும் அவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கும் வந்து செலவாயிடுச்சு பணம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அதனாலதான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆக்சுவலா அவங்க அம்மா வந்து எது ஒண்ணும் சொன்னாதான் வந்து பாத்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அங்க அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாரையுமே விசாரிச்ச போது என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அவங்க எல்லாருமே இல்லைங்க அந்த பையன்லாம் அந்த மாதிரி கிடையாது, ரொம்ப நல்ல பையன், இருக்கிற இடமே தெரியாத ஒரு பையன் அப்படின்ட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்களாம் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா. ஆனா இது இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எதனால இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 0.% கூட இன்னும் எதுவுமே தெரியல. ஆக்சுவலா அவங்க அம்மா கண் விழிச்சாதான் அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா விசாரிச்சு சொல்லவே முடியும் அவங்களால வந்து பாத்தீங்க அப்படின்னா.
நான் இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். ஆக்சுவலா நிறைய இந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லேசினஸாவே இருப்பானா, எந்த ஒரு வேலைக்கும் போகாம இந்த மாதிரி பிசினஸ் பண்றேன் இந்த மாதிரியே சுத்திட்டு இருப்பானா. ஆக்சுவலா எல்லாருமே பேரண்ட்ஸ் நினைக்கிற ஒரே விஷயம், நம்ம பட்ட கஷ்டம் வந்து பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்றதுக்காக பசங்களுக்கு கஷ்டமே தெரியாம வளர்க்கறது தாங்க. ரீசெண்டா ஒரு விஷயம் எங்க ஊர்லயே நடந்த ஒரு விஷயம். ஆக்சுவலா அம்மா வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இந்த ஒரு சின்ன ஒரு நிஜ வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். அம்மா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பையன் ஒரே பையன், ரொம்ப சொகுசா, ஏன்னா இருக்கிற எல்லா சொத்துமே வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல இருக்கிற கோடிக்கணக்குல இருக்கிற எல்லா சொத்துமே ஒரே பையனுக்காக மட்டும்தான். ஆக்சுவலா அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி மேன் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பையன். இந்த பையன் எந்த வேலைக்குமே போகாம ரொம்ப சொகுசா, ஏன்னா பணம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, பணம் வந்து ஒரே நிமிஷத்துல ஒரு மனுஷனை அழிச்சிடும் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு இதுதான். அந்த ஒரு ஸ்டோரி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு அஃபானுக்கு வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. பணம் ஒரு விஷயம் ரொம்ப லேசினஸா வளர்த்து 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 தான் இப்ப அந்த பையன் வந்து இந்த ஒரு ஸ்டேஜுக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு அவங்கள கொன்ற அளவுக்கு அவனை அந்த முடிவு எடுக்க வச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து பாத்தீங்கன்னா இது நடந்துட்டு இருக்கு. இன்னும் உறுதியா வந்து அந்த பையன் தான் செஞ்சிருக்கானா அப்படின்ற எதிர்கோணத்துல விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த வழக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்சுவலா அந்த பையன் வந்து ரொம்ப குடிக்கு அடிக்ட் ஆயிட்டு இந்த நுரையீரல் ரெண்டுமே சாப்பிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு தேதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எப்ப இறக்க போறான்னு தெரியாது. அவனை ரொம்ப சீரியஸா பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பணம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு சீக்கிரமா அழிக்கும் அப்படின்றதே பாருங்க. இப்ப சூர்யா சார் எல்லாம் கார்த்திக் சார் எல்லாம் சொல்லியிருப்பாங்க நிறைய, எங்க அப்பா என்னதான் பணம் இருந்தா கூட எங்களை ஒரு நார்மல் சூர்யா சார் எல்லாம் வந்து திருப்பூர்ல பனியன் கம்பெனில ஒர்க் பண்ணியிருக்காராம். காரணம் வந்து அந்த கஷ்டம்ன்றது பசங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சா மட்டும்தான் லைஃப்ல அவங்க நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். ஏன்னா செல்லம் கொடுக்கறது அவனுடைய லைஃபையே காலி பண்ணிடும் அப்படின்றதுக்கான ஒரு இதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.